கி முதல் நீ வரை உள்ள எழுத்து சொற்கள் தான் வாசிக்க போகிறோம். கி கிளி, கி லி கிளி. ஞீ ஞிங்களந்தன, ஞி இங் க ல இந்தன ஞிங்களந்தன கடவுளை பற்றி. சி சிறுத்தை, சிறு இத்தை சிறுத்தை. ஞி நிமிரு, ஞி மீ ரு நிமிரு, நிமிருனா தேனி. டி கடிகாரம், க டி கா ர இம் கடிகாரம். நி மணி, ம நி மணி. தி திப்பிலி, தி இப் பி லி திப்பிலி. நி நிலா, நி லா நிலா. பி பிள்ளையார், பி இல் லை யா இர் பிள்ளையார். மி மிளகாய், மி ல கா இ மிளகாய். இ தயிர், த இ இர் தயிர். ரி பூரி, பூரி பூரி. லி பள்ளி, ப இல் லி பள்ளி. வி விளக்கு, வி ல இக்கு விளக்கு. லி குழி, கு லி குழி.
லி தக்காளி. த இக் கா லி தக்காளி. ரி பன்றி. ப இன் ரி பன்றி. நி கணினி. க நி நி கணினி. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.